ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள் வேணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் என்னை ஆசீர்வதிக்க மாட்டீரா? நீர் என்னதான் நினச்சிருக்கீங்க மனசில், இந்த நாளில் எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களா ஆண்டவரே? நிலையான ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா என்னென்ன காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத இருக்கிறதோ அந்த காரியங்களை நாம் விட்டு விலகும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். அவருக்கு பிரியமில்லாத, அவருக்கு சித்தமில்லாத காரியங்களை விட்டு விலகும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வருவார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால தான் பார்க்கிறோம், நன்மை செய்யுங்க, இந்த நாளில் என்றென்றும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் நன்மை செய்யும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்காம விடவே மாட்டார். நான் நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க, நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவித்தது போல தோன்றலாம், ஆனால் என்றென்றும் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 37:27. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றும் நிலைத்திருப்பார். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றும் நிலைத்திருப்பாய் என்று சொல்லி ஒரு அருமையான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நாம் தீமையை விட்டு விலகும்போது என்றென்றும் நிலைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் என்னென்ன காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்கிறதோ அந்த காரியத்தை விட்டு விலகி நீங்கள் நன்மை செய்யும்போது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் சுதந்திரித்து கொள்ள முடியும். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது போராட்டங்கள், பிரச்சனைகள் உண்டு. யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது சொந்த சகோதரர்களாலே அவனுக்கு தீங்கு அங்கு விளைவிக்கப்படுகிறது. ஆனால் அங்கே பாருங்க, அவங்க தீமையை விட்டு அவன் விலகுனான்.
பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல வந்தபோது கூட அவன் தீமையை விட்டு விலகினபடியினாலே அந்த இடத்துல ஆண்டவர் அவனை கனப்படுத்தி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அது ஒரு நிலையான ஆசீர்வாதம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ பாடுகள் வரலாம். நமக்கு விரோதமாக சொந்த குடும்பமே விரோதமான காரியங்களை செய்யலாம். ஆனாலும் நாம் நன்மை செய்யும்போது தெய்வம் நிலைத்திருக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் தீமையை விட்டு விலகி ஆண்டவரே, இந்த நாட்களில் நாங்கள் நன்மை செய்யும்போது என்றென்றும் நிலைத்திருப்பாய் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஒரு நிலையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நீர் கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ எல்லா குறைகளையும் நிறைவாக்கி ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் ஆளுகை செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.